ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவர் சிவபெருமான் ஆதிசக்தி பார்வதியார் என்ன என்ன செய்து வாரா? அளக்கும் பாடிகள் எடுத்து ஆண்டவரிடம் கொடுப்பாளா? பாடியை வாங்கி கொண்டு பகவானும் என்ன செய்தார்? அளக்கும் பாடி கையில் எடுத்து அளக்கும் பாடி கையில் எடுத்து ஏக ஆண்டவனும் பயணமானார்.
அரக்கவழி கையெடுத்து
கைலாசத்தில் ஆதிசக்தி ஆகப்பட்ட பார்வதிதேவி ஆண்டவனுக்கு படியெடுத்து கொடுக்க அதை வாங்கி ஈரேழு உலகத்திலும் எண்ணாயிரம் ஜீவராசிகளையும் படைத்துவிட்டு
அவன் கொடுக்க என்ன ஆயிரம் கல்லோட தேர கருத்தான
படைத்துவிட்ட மனுக்களுக்கு பட்டினில்லாமல் படியளக்க வேண்டும் என்று பகவான் புறப்பட்டு நிற்கிறார்.
என்று. ஓஹோ,
அதே சமயத்தில் பகவான் எப்ப படியிழந்து வருவார் வருவார் என்று அந்த ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதிதேவி பகவான் படியிழந்து வருவரைக்கும் அந்த வழி மேல் வாசலை வழி மேல் விழுவித்து காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா, இந்த புத்தி அப்படித்தானே இருக்கும். ஆமா, நீண்ட காலம் நீண்ட காலம் நடக்கலாம்
பகவான் எப்ப வருவார் எப்ப வருவார் எப்ப வருவார் என்று ஆதிசக்தி பார்வதியால் பகவானுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்.
என்று. அதானே அதானே.
அவர் படைத்த மக்கள் நாம என்றைக்காவது நாமளுடைய கணவனுக்கு அவர் வேலைக்கு போனா நம்ம என்ன செய்வோம்?
ஆமா, ஆ போனா அந்த அந்த திசை வேலைக்கு போற திசையை பார்த்து கால் நீட்ட மாட்டாளா?
எதுக்கு?
அந்த திசை நம்ம கணவன் அந்த திசையை பார்த்து போயிட்டானா?
ஓ, கணவனே கண்கொண்ட தெய்வம் என்று காலை தொட்டு தொட்டு வணங்குவாளா?
ஆமா,
காலை ஒரு பக்கம் ஒரு மிதி, தொழிக்கும் போற ஒரு மிதி, தூக்கும் போற ஒரு மிதி.
ஆ இல்ல கல்லானாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
எப்ப அது அந்த காலத்தை சொல்றாங்க, கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன்.
என்னப்பா ஆவான அரசன்.
உங்களுக்கு ஆப்பு கோற்று கொண்ட இதான் தெரியும், அதை தவிர உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்?
வேற ஒன்றுமே தெரியாது.
ஆமா
இப்படியாக இருக்கக்கூடிய நாளை தனில் ஆதி சக்தியாகப்பட்ட பார்வதிதேவி பகவான் வருவரைக்கும் பாரவள்ளி கைலாசத்தில் அந்த படி வாசல் தண்டிலே பகவான் எப்ப வருவார் என்று ஆதிவெள்ளி கைலாசத்தில்
ஆமா, என்னம்மா? ஆமா, தண்ணிலே எப்ப வருவாரு? என் புருஷன் எப்ப வருவார்? என் கணவன் எப்ப வருவாரு?
அடிக்கணுமா?
ஆமா, என்ன என்ன
என்ன செய்தார் தெரியுமா? அரக்கனும் ஆதி நந்தி பகவானும் ஆதி கைலைக்கு வந்திருக்கிறாங்க.
சரி, என்ன?
பார்த்தாள் பார்வதி, பகவான் தான் வந்தார் என்று பகவானுடைய பாதத்தை தொட்டு வணங்குவாள் பார்வதி.
ஆமா,
பகவான் எப்ப பணி இழந்து விட்டு பார கைலாசம் வந்தாலும் பகவானுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன இருக்கின்றது அத்தனை கடமைகளும் தவறாமல் செய்வாள்.
ஐயா, அத்தனை கடமை. ஆமா,
அன்றைய தினத்திலே பாருங்கள், பார்வதா தேவி ஆகப்பட்டவள் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தா? என்ன?
பகவான் வந்தார் என்று பாரவள்ளி கைலாசத்தில் ஆதி சத்தியாகப்பட்ட பார்வதிதேவி எண்ணிலே ஜலம் எடுத்து வருகின்றாள்.
சரி, எவ்வளவு நாளாச்சு? சரி,
பாத பணிவிடை செய்ய வேண்டும் என்று.
பாதப்பணி.
ஆமா, அப்படி செய்ய வேண்டும் என்று வர
நீ ஏழு மாத பிள்ளையாவா கழுதி நல்ல கிளிப்பாட்டி குடி பிள்ளைய பிடுங்குவாளா?
பிடுங்குவாளாம். மடியில் வாட்டு அழகு பாப்பா. ஏ தாயானே வேச்சியம்மா, ஏ மகனத்தான அழைப்பாளானா, நான் என்ன என்ன செய்தாரானா? ஏ ஆண்டவன் சுடல் தெய்வம், ஏ அவருக்கு ஒரு சொருவான், ஏ எடுத்தாரே ஒரு சொருவான், ஏ வானத்துக்கும் பூமிக்குமா, ஏ அம்மாளான பேச்சியம்மா, ஏ அழைத்தாள் என்று ஓடி வாரா. ஏ தலையில் ஒரு மாதாவாம், ஏ காமணி அழகா, ஏ ஆண்டவன் சுடலாய்யா, ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு, ஏ எடுத்து வைக்கும் சுடலாய்யா, ஏ பேச்சி தான் அழைத்த போது, அம்மே பேச்சி வன பேச்சி, ஏ எந்தாயே பேச்சி அம்மா, ஏ என்னை அழைத்ததென்ன? ஏ என் மகன மாயாண்டி, ஏ எங்க கூட வந்தையானா, ஏ எங்க நாடு வந்தையானா, ஏ எல்லாம் நல்ல பகுதி கொண்டு மாவிசைக்கு பெண்ணாளும், ஏ மாவிசைக்கு பெண்ணாளும், ஏ பிள்ளை இல்லாதார்களுக்கு ஏ பிள்ளைக்கு நீ கொடுப்பாரா? ஏ மதலை இல்லாதார்களுக்கு ஏ மதலைக்கு நீ கொடுப்பாரா? ஏ தாயான பேச்சியம்மா, ஏ ஆடி வார ஓடி வாரா, ஏ ஆதாரே போட்டு வாரா, நீ வேலை நல்ல வேளா ஐயா, ஏ ஈச மகன் மாயாண்டி, ஏ பேச்சி மகன் சுடலா ஐயா, ஏ வேலை வெட்டே மாயாண்டி, ஏ ஆடி வார ஓடி வாரா, ஏ ஆதாரே ஓட்டு வாரா, ஆ உன்னை போல தேவதையா, என் ஆத்தாளான எதுக்கு அம்மா, என் ஆத்தாளான எதுக்கு அம்மா, நான் உலகத்தில பார்த்ததில்ல, நான் உன்னை போல தேவதையா, ஏ உன்னை போல தேவ, ஓ ஏ உன்னை போல தேவதையா, என் உலகு எங்கும் பார்த்ததில்ல, என் ஆத்தாளான மாவிசைக்கு, ஏ இளைய மக மாவிசைக்கு, ஏ பழைய மகா மாவிசைக்கு, ஏ பல கோடி பெண்ணவாளா, ஏ அழகி நல்ல பெண்ணவாளா, ஏ எப்பேடி இருப்பாளானா, ஏ போல பெற்ற திருமகாளா, ஏ போல ஜீ பெற்ற மாமா, ஏ தலையோ கருப்பொழியா, ஏ கருப்பும் இல்ல, ஏ கூந்தலோ கற்பொழியா, ஆடுவாள பாடுவாள பாடுவாள ஏன் ஆகாளி ஆடுவாள ஆடுங்க. ஆமோ.